ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். இப்போல்லாம் நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்போம், எல்லாமே மறந்துடுது, ஏன்னே தெரியலை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் முந்தி காலத்துல எல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பெரியவங்க எல்லாருமே வாய் கணக்கே நிறையா போடுவாங்க. ஏக்கர் கணக்கில் நிலத்தை உழுகிறது, அதில் எவ்வளோ போட்டால் எவ்வளோ வரும், எவ்வளோ சாகுபடி பண்ணுறது, எவ்வளோ வருமானம் வரும்ன்றதை கூட வாய் கணக்கிலே போடுவாங்க. ஏன்னா அதை practice பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. Practice makes men perfect அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அது மட்டுமே வாழ்க்கை. அண்ட் அப்போ வந்து அவங்களுக்கு டைவர்ஷனுக்கான வேலையே இல்லை. காலையில் வெள்ளனா எந்திரிப்பாங்க. வெள்ளனா காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு பழைய கஞ்சி இருக்குதுன்னா எடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு உழுகிறதுக்கு போவாங்க. சூரிய உதயம் இருக்கிறப்பயே அவங்க வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு தடவை சாப்பிடுவாங்க. சூரியன் வந்து உச்சத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை சாப்பிடுவாங்க. முடிச்சுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வருவாங்க. சூரியன் மறையிறப்போ சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. ஸோ எங்கேயாவது டைவர்ஷன் இருக்கா, தேவையில்லாத விஷயங்கள் இருக்கான்னா எதுவுமே இல்லை. வீட்டில் வந்து பேசிட்டு அவங்க பாட்டுக்கு படுத்து தூங்கிடுவாங்க. ஸோ அவங்க மனசும் அதே மாதிரி சுத்தமாக நல்ல நல்ல விதத்தில் இருந்தது. ஆனால் இப்போ நம்மளுக்கு என்னென்னா, சோஷியல் மீடியா, டெக்னாலஜிஸ் எல்லாமே வந்து அட்வான்ஸாக வந்ததுனால டைவர்ஷன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதெல்லாம் practice பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டிவைஸ் கண்டுபிடிச்சிடுறோம். என்ன ஆப்வியஸ்லி வந்து மொபைல், கம்ப்யூட்டர் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கால்குலேட்டர் வச்சு கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் நம்மளால் ஒரு மேக்ஸ், ஒரு சின்ன கணக்கு கூட நம்மளால் போட முடியறதில்ல, மொபைல் எடுக்கிறோம் கால்குலேட்டரை ஓப்பன் பண்ணுறதுக்காக. ஸோ எந்த விஷயத்தையும் நம்ம practice பண்ணுறதை விட்டுட்டோம். அப்போ மூளை அதுதான் நம்மளுக்கு ஆண்டவன் கொடுத்த டிவைஸ். அந்த டிவைஸை எதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னா, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம்னா, எந்தெந்த விஷயங்களை பார்க்குறோமோ, இப்போ நியூஸில் சொல்கிற கொலை, குத்து, வெட்டு, தேவையில்லாத விஷயங்கள், அதே மாதிரி காசிப்பிங், அப்புறம் சோஷியல் மீடியாவில் வர்ற சில விஷயங்கள், சீரியல்ஸ், அது வெப் சீரிஸ், அது இது எல்லாத்தையும் பார்த்து எங்கே ஸ்டோர் பண்ணுறதுனே தெரியாமல் அதெல்லாம் டெம்ப்ரரி memory, லைக் பர்மனெண்ட் memory ன்னு இருக்கிற எல்லா memory லையும் எங்கெங்கேயோ போய் ஸ்டோர் ஆகி ஜாம் ஆகிடுது. ஸோ நம்மளால் வந்து எந்த விஷயத்தை ரீகலெக்ட் பண்ணணும்னா எந்த விஷயத்தையும் ரீகலெக்ட் பண்ண முடியாது. Because store பண்ணுறதுக்கே அங்கே இடம் இல்லை, நம்ம ஸ்டோரும் பண்ணுறதில்ல. நம்ம மூளை அவ்வளோ ஆக்குப்பைடாக இருக்குது தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் நினச்சி. அண்ட் நைட்டு படுக்க போகிற வரைக்கும் எப்போ பாரு மொபைல் நோண்டிக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்போ அதே எண்ணத்தோடு போய் படுத்து தூங்கி எந்திரிக்கிறப்பையும் அதே மாதிரியே நம்மளுக்கு விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்குது, என்ன பார்க்குறோமோ கேட்குறோமோ. இப்போ இதை மாற்றணும். நம்மளுக்கு வர்ற இன்புட்ஸை மாற்றினா மட்டும்தான் நம்மளோட life உம் மாறும். ஸோ memory போயிடுச்சுன்னு இல்லை, நம்ம தான் memory யை இழந்துட்டுருக்கோம். அப்போது இனிமேல் வந்து நம்மளுக்கு கொடுக்குற இன்புட்ஸை நல்ல விதத்தில் கொடுக்க ஆரம்பித்தோம்னா, அந்த எனர்ஜியை நம்ம ரீட்டைன் பண்ணி அதை ஃபீல் பண்ணி இமோஷனுக்கு கொண்டு வர்றப்போ அந்த ஃப்ரீக்வன்சி நம்மளுக்கு செட் ஆகி வைப்ரேஷன் வந்து அதிகமாக உங்களை சுற்றி அந்த நீங்கள் என்ன ஃப்ரீக்வன்சியில் இருக்கீங்களோ அந்த வைப்ரேஷன் அதிகமாகி நீங்கள் நினச்சதை கண்கூடாக நிகழ்கிறத பார்ப்பீங்க. ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.